வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் மே அஞ்சாம் தேதி சென்னை ஜெயின் சார்ஜ் கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற அண்ணன் எடப்பாடியார்.
அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே ஐந்தாம் தேதி ஜெயின் ஜார்ஜ் கோட்டையில முதல்வரா பதவியேற்பார் அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் மே அஞ்சாம் தேதி சென்னை ஜெயின் சார்ஜ் கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அடிக்கடி சொல்லுகின்ற கருத்தை நான் முன்மொழிந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இருநூத்தி இருபதுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெல்லும். எடப்பாடியார் தலைமையில் உள்ள கூட்டணி ஜெயிக்கும். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார், இது உறுதி.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நகர ஒன்றிய பேரூர் கழகங்கள்ல உள்ள வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கான பயிற்சி கூட்டம் நடைபெற்றுச்சு. இதுல அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான KTrajendrabalaji கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிருக்காங்க. பீகார்ல பாஜக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி நடத்தின பிரச்சாரத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துகிட்டு ராகுல் காந்தின்னு சொல்றதுக்கு பதிலா ராஜீவ் காந்தின்னு சொல்லி பெரிய பல்பு வாங்கினாரு. பல வித்தைகள்லாம் காட்டியும் ஒரே அசிங்கமா போச்சு குமார் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் பீகார்ல படு தோல்வி அடைஞ்சிருக்கு. வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கான பயிற்சி கூட்டத்துல பேசின முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, பாஜக தலைமையிலான கூட்டணி பீகார்ல ஆட்சி அமைச்சிருக்கு. இதே நிலைமைதான் தமிழ்நாட்டிலையும் நடக்க போகுது. பீகார்ல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. நாட்டை பற்றிய கவலையெல்லாம் இந்த காங்கிரஸ் தலைவர்களுக்கு கிடையாது. இந்த வீணா போன காங்கிரஸ் கட்சியை திமுக தான் தூக்கி பிடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அதிமுக கூட்டணி இடம்பெற்றிருக்கின்ற என்டிஏ கூட்டணி இன்று நடைபெற்ற நடைபெற்று முடிந்திருக்கின்ற தேர்தல் இன்றைய முடிவு பீகாரிலே மிக பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அமைக்கின்றது. பாரதிய ஜனதா தலைமையில் உள்ள கூட்டணி அங்கு பீகாரிலே ஆட்சி அமைக்கிறது. பல்வேறு கருத்துக்களை எல்லாம் இந்திய கூட்டணி விதைத்தது. நான் நேற்று கூட சொன்னேன், காங்கிரஸ் கட்சியை கலைச்சிட்டு போயிருக்கு, தேவையே இல்லை, அது நாட்டுக்கு ஆகாது, ஊருக்கு ஆகாது. இன்னைக்கு இருக்கிற காந்தி ஆரம்பித்த காங்கிரஸ் கிடையாது, நேரு ஆரம்பித்து உழைத்த காங்கிரஸ் கிடையாது, நேதாஜி இருந்த காங்கிரஸ் கிடையாது. இன்னைக்கு இருக்கின்ற காங்கிரஸ் காட்டி கொடுக்கின்ற காங்கிரஸ், நாட்டை காட்டி கொடுக்கின்ற காங்கிரஸ், தீவிரவாதத்தை ஊக்குவிக்கின்ற காங்கிரஸ்.
தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ற காங்கிரஸ். நாட்டில் என்ன நடமெல்லாம் நடக்குது? காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு. நாட்டை பற்றிய கவலை எல்லாம் காங்கிரஸ் தலைவர்களுக்கு கிடையாது. திமுக தான் அந்த காங்கிரஸ் கட்சியை, வீணா போன காங்கிரஸ் கட்சியை தூக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கு.
நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாம ராகுல் காந்தி இப்போ ஆஸ்திரேலியால சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. காங்கிரஸ் படுதோல்வி சந்திச்ச மாதிரி திமுக தோல்வி முகத்தோடு கோட்டையை விட்டு வெளியேறும் காலம் வந்துருச்சு, அதிமுக வெற்றி முகத்தோடு கோட்டையை நோக்கி செல்லும் காலம் வந்துருச்சு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
காலம் கனிந்து வருகிறது, தொலைவில் இல்லை, நம்முடைய வெற்றி அருகில் இருக்கிறது. அதை அணைத்துக் கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வெற்றியின் திருமகள் எடப்பாடியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். வெற்றியின் கதவுகள், கோட்டை கதவுகள் எடப்பாடியாருக்கு திறந்து கொண்டிருக்கிறது. கோட்டை கொத்தணிகள் எடப்பாடியாரின் வருகையை காத்துக் கொண்டிருக்கிறது. அண்ணா திமுக தேர்தலில் வெல்லப் போகிறது.
அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே ஐந்தாம் தேதி ஜெயின் ஜார்ஜ் கோட்டையில முதல்வரா பதவியேற்பார் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவிச்சிருக்காரு. நம்ம என்னதான் பீகார்ல ராகுல் காந்திக்கு ராஜீவ் காந்திலாம் சொல்லி பிரச்சாரம் பண்ணோமே, ஆனா இப்படி படுதோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு மன கஷ்டத்துல இருக்கிறாரா முதல்வர் ஸ்டாலின். வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி எதிர்கட்சிகளும் இதே நிலைமை தான் திமுகவுக்கும் அப்படின்னு சொன்னதுனால என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காராம். ஸ்டாலினோட ஆட்சியில நடந்த கொடுமைகள் எல்லாம் பார்த்துட்டு மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போட தயாரா இல்லாததுனால கண்டிப்பா காங்கிரஸ் நிலைமை தான் திமுகவுக்குன்னு நல்லாவே தெரியுது. இப்போ ஒரே ஒரு டயலாக் தான் சொல்ல தோணுது, இப்படி திருப்பி திருப்பி அசிங்கப்படுறிய குமாரு.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.